சர்வமும் நீயே சக்தி. அன்பில் ஒளிரும் கனிவே சக்தி, அறிவில் மிளிரும் தெளிவே சக்தி. அன்பில் ஒளிரும் கனிவே சக்தி, அறிவில் மிளிரும் தெளிவே சக்தி. ஆதி சிவனின் ஆக்க பிரம்மமும் நீயே சக்தி. ஆதி சிவனின் ஆக்க பிரம்மமும் நீயே சக்தி. இயற்கை நீ, அதன் இயக்கம் நீ. இயற்கை நீ, அதன் இயக்கம் நீ. ஈடில்லா பக்தி அளித்து ஆள்பவள் நீ. உயிர் முத்தியின் முடிவம் மோட்சமும் நீயே சக்தி. உயிர் முத்தியின் முடிவம் மோட்சமும் நீயே சக்தி. மூச்சாய் நீ, பேச்சாய் நீ, முயற்சியாய் நீ. மூச்சாய் நீ, பேச்சாய் நீ, முயற்சியாய் நீ. முன்னின்று காக்கும் முழுமுதற் தெய்வமும் நீயே சக்தி. முன்னின்று காக்கும் முழுமுதற் தெய்வமும் நீயே சக்தி. புன்னகை தேவதை நீ, பூவின் திருநீ. புன்னகை தேவதை நீ, பூவின் திருநீ. பூமியின் காப்பகமும் நீயே சக்தி. செந்தாமரை செல்வினி, செல்வங்களின் பாத்திரம் நீ. செந்தாமரை செல்வினி, செல்வங்களின் பாத்திரம் நீ. சீரும் சிறப்பும் தரும் சத்திய தேவதையும் நீயே சக்தி. சீரும் சிறப்பும் தரும் சத்திய தேவதையும் நீயே சக்தி. சிங்க வாகனத்தவன் நீ, திரிசூல நாயகி நீ. தீமையளிக்கும் துர்கா தேவியும் நீயே சக்தி. தீமையளிக்கும் துர்கா தேவியும் நீயே சக்தி. உருமும் புலியில் உலபவருவள் நீ. உக்கிர வடிவம் கொண்டவள் நீ. கொடுமை தன்னை விரட்டும் வீர சாமுண்டியும் நீயே சக்தி. கொடுமை தன்னை விரட்டும் வீர சாமுண்டியும் நீயே சக்தி. வித்தக கலைமகள் நீ, வீணை பேசும் சுருதியும் நீ. வித்தக கலைமகள் நீ, வீணை பேசும் சுருதியும் நீ. வெண் தாமரையில் வீற்றிருந்து உயர் வேத கருப்பொருளும் ஆனாய் சக்தி. வெண் தாமரையில் வீற்றிருந்து உயர் வேத கருப்பொருளும் ஆனாய் சக்தி.
அண்டங்களில் அசைவில, ஐம்பூதங்களில் அழகில, அகிலத்தின் சுழற்சியில சக்தி நீ சர்வம் நீ. எண்ணிறைந்த உயிர்களில, எல்லையற்ற பரவழி தனில, உலகின் ஆக்கத்தில உண்மையின் வடிவில சக்தி நீ சர்வம் நீ. உலகின் ஆக்கத்தில உண்மையின் வடிவில சக்தி நீ சர்வம் நீ. காற்றில கரும் கடலில முட்டும் மேகத்தின் சத்தத்தில, காற்றிலே கரும் கடலில முட்டும் மேகத்தின் சத்தத்தில, மின்மழை பொழியும் வேகத்தில சக்தி நீ சர்வம் நீ. மின்மழை பொழியும் வேகத்தில சக்தி நீ சர்வம் நீ.
விழியின் பார்வையில மொழியின் பொருளுள்ள, விழியின் பார்வையில மொழியின் பொருளுள்ள, ஒளி தரும் ஞாயிறுல ஓடும் நீரும் வேகத்தில, ஒளி தரும் ஞாயிறுல ஓடும் நீரும் வேகத்தில, சக்தி நீ சர்வம் நீ. விண்ணும் நீ மண்ணும் நீ மேலும் பல திசைகளும் நீ, விண்ணும் நீ மண்ணும் நீ மேலும் பல திசைகளும் நீ, அண்டங்கள் அனைத்துக்கும் அம்மையும் நீயே சரணம், அண்டங்கள் அனைத்துக்கும் அம்மையும் நீயே சரணம். சாந்தம் நீ சமரசம் நீ சர்வலோக நாயகியே சர்வமும் நீயே சரணம் சரணம். சாந்தம் நீ சமரசம் நீ சர்வலோக நாயகியே சர்வமும் நீயே சரணம் சரணம்.